கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவலில் அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து கீதாக்காக அந்த ரவுடியோட வந்து மோத ஆரம்பிச்சிட்டாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தியும் சரவணனும் தீபாவை தேடி வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காக வந்திருக்காங்க. வந்திருக்கப்ப வந்து பேசுகிறாங்க. எனக்கு என்னமோ வந்து நம்ம தீபாவை கண்டுபிடிக்கிற தூரத்தில் தான் இருக்கோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கப்ப, ஆமாம் இவ்வளோ நேரம் வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியலன்னு தவிச்சிக்கிட்டு இருந்தப்ப கரெக்டாக ஒரு க்ளூ வேறு கிடச்சிருக்கு தாலி. அப்போ அதை வச்சு கூடி சீக்கிரம் அவள் நல்லா இருக்கா அப்படிங்கிற விஷயம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்ல, அதுவே போகிறோங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க கார்த்திக்கும் சரவணனும். அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு கரெக்டாக வந்து அந்த கீதாவுக்கு வந்து பிரச்சனை பண்ணுற கரெக்டாக அந்த ஆளும் வந்திருக்காப்புல. வந்தோன்னே அவர் வந்து ஒரு 4-5 பேர்கிட்ட வந்து தீபாவோட ஃபோட்டோவை காமிச்சு, இவ தான் வந்து நான் என் தம்பிக்கு வந்து பிரச்சனை பண்ணி விட்டுட்டா, அதனால் இவளை கூடி சீக்கிரம் நம்ம கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து நான் சொன்ன திட்டம்படி முடிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னா, சரி எல்லாமே பண்ணிடலாம் சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. அவர் போனதுக்கப்புறம் கரெக்டாக வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க வெயிட்ரு. ஜூஸ் கொடுக்குறப்ப வந்து கீழே தெரியாமல் தட்டி விட்டோன்னா அவர் மேலே கோவப்பட்டு அடிக்கலான்னு வர்றாங்க. கார்த்தி வந்து பார்த்துட்டு, ஹலோ மிஸ்டர், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? எதுக்கு அவர் என்ன தப்பு செஞ்சார்? ஏதோ தெரியாமல் பட்டுச்சு, அவரை விட வேண்டியதானே, அதை விட்டுட்டு அவர் அடிக்கிற அளவுக்குலாம் உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது அப்படின்னோடனே கார்த்தியை பார்த்து, இது உனக்கு தேவையில்லாத வேலை, தேவையில்லாத விஷயத்தில் யாருன்னு முன்ன பின்ன தெரியாமல் தலையிடுற வேலை வச்சுக்காத அப்படின்னோடனே கார்த்தி செம்ம மாசாக பேச ஆரம்பிச்சிடுறாருன்னே சொல்லலாம். அதான் உங்கள் அண்ணன் யாராக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் அவர் மேலே வந்து ஒன்றும் தப்பு இல்லை, அது ஒரு ஜூஸ் கீழே விழுந்துச்சு அவ்வளோ தானே, அதுக்கு போய் அவர்கிட்ட வந்து கோவப்பட்டால் அதுலேயே தெரியுது உங்கள் அண்ணன் யாருன்னு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து கார்த்தி வந்து சண்டை போட வராரு. நான் நினச்சேன்னு வச்சுக்க இந்த நிமிஷம் கூட வந்து உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னோடனே, உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை தாராளமாக பண்ணிக்க, நீயா நானான்னு பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி முறைக்கிறாங்க. என்ன முறைக்கிற லெவலுக்கு நீ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ளவங்களாம் கார்த்தியை பார்த்து ஏய் ஏய்ன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து சரவணன் வந்துடுறாங்க. சரவணன் வந்தோடனே, எதுக்கு இப்படி தேவையில்லாமல் பொது இடத்துல வந்து கத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவர் தான் சொல்கிறாருல்ல மரியாதையாக, அதை கேட்டுட்டு போக வேண்டியதானே அப்படின்னோடனே, நீ யார், நீ அவனே ஒரு எடுப்பு அவனுக்கு ஒரு துடுப்பாங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சரவணனை பேசணுன்னா, சரவணன் இங்கே பாருங்க நான் வந்து எவ்வளோ பெரிய அதிகாரி தெரியுமா அப்படின்னோடனே, இந்த பக்கம் சரி நடந்து முடிஞ்சிருச்சு, இனிமேல் எதுவும் பேச வேணாம் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவர் நவுந்து போயிடுறாங்க. நவுந்து போகிறப்ப கரெக்டாக வந்து பேக்கெட்டில் வந்து கீதாவோட ஃபோட்டோ வச்சுருக்கிறது வந்து கரெக்டாக வந்து கீழே போட்டுட்டு இந்த பக்கமாக வந்து போயிடுறாங்க. கார்த்தி வந்து திரும்பி கரெக்டாக வந்து அந்த ஃபோட்டோவை வந்து ஏதோ ஒன்று விழுந்ததை வந்து பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே கரெக்டாக அந்த ஃபோட்டோவை போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எடுத்து பார்த்தா அதில் கீதா ஃபோட்டோ இருக்குது. ஸோ இவன் தான் பிரச்சனைக்குரியவன் கீதாக்கு அப்படிங்க அதோட முடியுது.